சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். செங்கீரை பருவம், கண்ணனின் இளமை பருவம். நம்முடை நாயகனே நான்மறையின் பொருளே, நாவியுள் நற்கமல நான்முகனுக்கு ஒரு கால் தம்மனை ஆனவனே, தரணிதலம் முழுதும் தாரகையின் உலகும் தடவியதன் புறமும் விம்ம வளர்ந்தவனே, வேலமும் ஏல் விடையும் விரவிய வேலைதனுள் வென்று வருமவனே, அம்ம எனக்கொரு ஆள் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. எங்களுக்கு நாதனானவனே, நான்கு வேதங்களின் பொருளாய் இருப்பவனே, உனது திருநாபியில் தோன்றிய பிரம்மதேவன் ஒரு காலத்தில் வேதத்தை பறிகொடுத்து திகைத்த போது அவனுக்கு தாய் போல பரிந்து அருளியவனே, இந்த உலகமும் நட்சத்திர உலகமுமாக எல்லா உலகங்களையும் திருவடிகளால் தடவி அதற்கு மேலும் உள்ள இடத்தையும் திருவிக்கிரம அவதார காலத்தில் நீண்டு வளர்ந்து அளந்தவனே, குவலயாபீடம் என்னும் யானையையும் ஏழு எருதுகளையும் உன்னை எதிர்த்து அவை அவர் அவை போர் செய்ய வந்த காலத்தில் அவற்றை வென்றவனே, எங்கள் தலைவனே, செங்கீரை ஆடுக என்கிறார். வானவர் தாம் மகிழ வன்சகடம் உருள வஞ்ச முளைப்பேயின் நஞ்சம் அது உண்டவனே, கானக வல்விளவின் காய் உதிரக் கருதி கன்று அது கொண்டு எரியும் கருநிற என் கன்றே, தேனுகனும் முரணும் தின்திரள் வெண்ணரகன் என்பவர் தாம் மடிய செருக அதிரச் செல்லும் ஆனை எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. தேவர்கள் மகிழும்படி சகடாசுரனை உன் திருவடிகளால் உருண்டு போகும்படி செய்து வஞ்சனையாக வந்த பூதனை என்ற பேய்மகளின் நஞ்சு தீற்றிய தனத்தை அவளுடைய உயிரோடும் குடித்தாய். விலாமரத்தின் காயை வஞ்சக்க கன்றினால் வீசிய என் கன்றானவனே, தேனுகாசுரனும் முரண் என்னும் சூரனும் நரகாசூரனும் இறந்து போகும்படி செய்த யானை போன்றவனே, செங்கீரை ஆடுக என்று முடிக்கிறார். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.